ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, குல தெய்வத்தின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கு குலதெய்வம் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருப்பதற்கான வழிபாடுகளை தான் பார்க்க போகிறோம். நமக்கு எவ்வளோ கவலைகள், மன கஷ்டம், தீராத பண கஷ்டம், எதிரிகளால் தொல்லை, இப்படி நிறைய பிரச்சனைகள் எவ்வளோ தான் இருந்தாலும் சரி, நம்ம குல தெய்வத்தை நினைத்து ஒரு கணம் நம்ம வேண்டணும் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையுமே காணாமல் போக செய்வது நம்முடைய குலதெய்வம் மட்டும்தான். நம்ம என்னதான் 1000 தெய்வங்களை, நம்ம இஷ்ட தெய்வங்களை நம்ம கும்பிட்டாலும் நம்முடைய குல தெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்கள் கூட நமக்கு வரமளிக்கும். அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடியது நம் குலதெய்வம். நம்முடைய முன்னோர்கள் வழியில் தொடர்ச்சியாக வழிபட்ட தெய்வத்தை தான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைச்சா நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். நம்ம குல தெய்வத்தை கோவிலுக்கு போயிட்டு வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம வழிபடணும். அந்த குல தெய்வத்தோட அருளை நம்ம பெறுவதற்கு நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் நாம் மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் குலதெய்வத்தை நினைச்சு பூஜை செஞ்சால் போதுங்க, நல்ல பலன் கிடைக்கும். எப்பொழுதும் நமக்கு குலதெய்வ கோவிலுக்கு போகணும், எப்பொழுதும் குலதெய்வத்துக்கு பூஜை செய்யணும் அப்படின்னா இல்லை, நம்முடைய குலதெய்வத்துக்கு வருடம் ஒரே ஒரு முறை போய் அவங்கள நம்ம பார்த்துக்கிட்டு வரணும். அதே மாதிரி மாதத்தின் தொடக்கத்தில் புது மாதம் தொடக்குது, ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமோ அது ஆங்கில மாதமோ ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் பொழுதும் நம்ம குலதெய்வத்துக்கு இந்த ஒரு பூஜை செய்வதனால நம் குலதெய்வத்தின் பரிபூரண அருளை நம்ம பெறலாம். தினமும் எழுந்திருக்கும் பொழுது நம்ம குலதெய்வத்தை ஒரு முறை நினைத்து நம்ம எழுந்தோம் அப்படின்னாக்கா அந்த நாள் முழுவதும் நமக்கு நல்ல நாளாக, இனிய நாளாக அமையும். வருடத்திற்கு ஒரு முறை நம்ம குலதெய்வத்தை பார்க்கும் பொழுது, போகும் பொழுது அவங்களுக்கு முதல் நாளே, நாளைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே முதல் நாள் நீங்கள் கடையிலேருந்து வெல்லம் வாங்கிக்கோங்க. இத்தனை கிலோ அத்தனை கிலோ வாங்கணும்னு இல்லைங்க, உங்களால் உங்கள் வசதிக்கேற்ப எவ்வளோ வாங்க முடியுதோ வெல்லம் நீங்கள் வாங்கிக்கோங்க. வெல்லம் வாங்கி எடுத்துகிட்டு போகிறது சிறப்பு. 3 பொருட்களை நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஒன்று வெல்லம், இன்னொன்று கட்டு சாதம். அதாவது நம்ம வீட்டிலேருந்து அந்த காலத்துலேருந்தே நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் சாதம் கலந்து கட்டு சாதம் கட்டிகிட்டே எடுத்துகிட்டு போவாங்க. புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், இதில் ஏதோ ஒரு சாதம் நம்ம நம்ம குலதெய்வத்துக்கு எடுத்துக்கிட்டு போகலாம். நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ விசேஷமான ஒன்று. எடுத்துகிட்டு போய் அம்பாளுக்கும், அதாவது நம்ம குலதெய்வத்துக்கும் படையலிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். அது மிக மிக விசேஷம். உங்களால் முடிந்தால் அதையும் நீங்கள் செய்யுங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தா மாவிளக்கு. ஒரே ஒரு உருண்டை மாவிளக்காவது நீங்கள் செஞ்சு உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா எப்போ நம்மளை வந்து பார்க்க வருவாங்க நம்ம வீட்டிலேருந்து அப்படின்னு குலதெய்வம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த வருடத்துக்கு ஒரு முறை நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய இந்த 3 பொருளும் அவ்வளோ விசேஷமானது. இதை நம்ம செய்யும் பொழுது நம்ம குலதெய்வத்தோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம்மளால் முடிந்ததை நம்ம செய்யலாம். இவ்வளோதான் செய்யணும் அப்படின்னு கணக்கு எதுவும் கிடையாது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை நம்ம குடும்பத்தோடு போய் அங்காளி பங்காளி எல்லாரோடையும் சேர்ந்து போய் நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம குடும்ப உறுப்பினர்களாவது நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இது விசேஷம். இன்னொன்று, குலதெய்வ கோயிலுக்கு போகும் பொழுது உங்களுடைய பங்காளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டேருந்து ஒரு 10 ரூபாயாவது ஒரு பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் போங்க. அந்த பணம் நீங்கள் வாங்கக்கூடிய வழிபாடு பூஜை பொருட்களில் இந்த அவங்க பங்காளிக்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிருக்குங்க இல்லையா, அந்த காசையும் சேர்த்து போட்டு பொருள் வாங்கி நீங்கள் அவங்க குலதெய்வத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. மிக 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 விசேஷமானது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எட்டாத உயரத்துக்கு போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு சூட்சம வழிகள். இதெல்லாம் செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வம் உங்களை என்றைக்குமே கைவிடாது, எப்பொழுதும் உங்கள் கூடயே இருக்கும். இது உண்மையான விஷயங்கள். இதை எப்பொழுதும் வழி வழியாக நம் முன்னோர்கள் செய்து கொண்டு வந்த வழிபாடுகள். இதை செய்ததுனால அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அதே போல் நாமும் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குலதெய்வத்தை மாதத்தின் முதல் நாள் நீங்கள் எப்பொழுதும் வீட்டில் அவங்கள நினச்சி இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. எந்த கிழமையில நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ அது இல்லை, ஆனால் மாதத்தின் முதல் நாள் மறக்காமல் இதை செய்யுங்க. அப்படி மாதத்தின் முதல் நாள் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாக்கா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து நீங்கள் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டு சமையல் அறையை சுத்தம் பண்ணி அக்னி தேவதையை மனசார நினச்சிக்கோங்க. குலதெய்வ கோயிலில் போய் எப்படி நீங்கள் பொங்க வைப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் குலதெய்வத்துக்காக பொங்கல் வைங்க. இந்த பொங்க வைக்கிறதுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பானை இருக்குது பார்த்தீங்களா, அதை வேறு எதுக்கும் நீங்கள் உபயோகப்படுத்தாதீங்க. குலதெய்வத்திற்கு நீங்கள் பொங்கல் வைப்பதற்கு மட்டும்தான் நீங்கள் இதை பயன்படுத்தணும். அதை நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி மாதம் மாதம் அந்த பானையை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் குலதெய்வத்துக்கு பொங்க வைங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் தெய்வ படங்கள் அனைத்துக்குமே நீங்கள் பூக்கள் சூடி, குலதெய்வ படம் இருந்துச்சுன்னா படத்தையும் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் விட்டு அவங்களுக்கும் நீங்கள் பூச்சூடுங்க. அப்படி நீங்கள் குலதெய்வத்தோட படம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் குலதெய்வமாக நினச்சி வணங்குவீங்க. ஒரு சொம்பு தண்ணியாவது வச்சு நீங்கள் குலதெய்வமாக வணங்குவீங்க இல்லையா, அந்த சொம்பு கேட்டியாவது நீங்கள் வந்து உங்கள் வழிபாடை நீங்கள் செய்யணும். குலதெய்வத்திற்கு வந்து நீங்கள் ரெண்டு பக்கமும் அகல் விளக்கை வச்சு இழுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். படம் இருந்துச்சுன்னா வச்சு அவங்களுக்கு மலர்லாம் சாத்திட்டு ரெண்டு பக்கமும் அகல் வச்சு தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு சொம்பில் சில பேர் வந்து தண்ணியில் வந்து நீங்கள் குலதெய்வத்தை பார்ப்பீங்க. அந்த சொம்பை வந்து நீங்கள் குலதெய்வமாக நினைத்து ரெண்டு பக்கமும் அகல் தீபம் ஏற்றுங்க. அடுத்தது நீங்கள் பூக்களை கொண்டு உங்கள் குலதெய்வத்தை அலங்காரம் செஞ்சு உதிரி பூக்கள் கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க. அந்த மலர்களை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. அர்ச்சனை செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருமே இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அர்ச்சனை செஞ்சு முடித்ததும் பிரசாதத்திற்கு நீங்கள் வந்து இந்த பொங்கல் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பிரசாதத்தை தெய்வத்தின் முன்னாடி வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. உங்களுடைய குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. மாதந்தோறும் நீங்கள் முதல் நாள் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த வழிபாடை ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் மனசார வச்சுக்கோங்க. நிச்சயமாக குலதெய்வம் வந்து நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகளை கொடுக்கும். முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட செய்யக்கூடிய பூஜை எந்த இடத்துல இருந்தாலும் அந்த பூஜைக்குரிய பலன் நமக்கு முழுமையாக நம்ம பெறலாம். எப்பொழுதும் முழு நம்பிக்கையோட செய்யும் பொழுது தான் அதில் நமக்கு முழு பலன் கிடைக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே குல தெய்வத்தை நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமும் தோற்று போகாது. குலதெய்வத்தை நம்பினவங்க என்றைக்கும் கெட்டு போக மாட்டாங்க. குலதெய்வத்தை மனசார நினச்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் உங்களுக்கு பல நன்மைகளை வழங்கும். நீங்கள் மறக்காமல் மாதம் மாதம் முதல் நாள் இதை செய்துட்டு வாங்க. படிப்படியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். உங்களை எப்பொழுதும் குலதெய்வம் கைவிட மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து வேறு இஷ்ட தெய்வங்கள், அதாவது நீங்கள் இப்போ ஒரு திருப்பதியே போகிறீங்க, திருச்செந்தூரே போகிறீங்கனாக்கா முதல்ல உங்களோட குல தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. எந்த கோவிலுக்கு எங்கே போனாலும் சரி, முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி நான் இந்த கோவிலுக்கு போகிறேன், அங்கே என்னோடக்கு முழு அருளும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஒரு 11 ரூபாயை முடிஞ்சு நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க. நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் போகிற பயணமும் தடை இருக்காது, நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. அவங்க அந்த இஷ்ட தெய்வத்தோட முழு பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, யமதர்மனே வந்து நம்மளை கூட்டிகிட்டு போக வந்தாலுமே குலதெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் அவங்களால நம்மளை தொட முடியும். அந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கு சக்தி இருக்குது.
குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அமாவாசை தினத்துக்கு வழிபாடு பண்ணுங்க. அப்படி பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்று நீங்கள் வழிபாடு செய்யணும். இதுவும் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நீங்கள் குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அங்கிருந்து வரும் பொழுது குலதெய்வ கோவிலேருந்து கொஞ்சம் ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தால் கூட போதும். அந்த மண்ணை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தண்ணியை தெளித்து விடுங்க. ஏன்னா நிறைய பேரோட கால் அதில் பட்டிருக்கும். மஞ்சள் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுட்டு நீங்கள் இந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை வந்து வளர்பிறை அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. வளர்பிறை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 3:30லேருந்து 5:30க்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். மஞ்சள் தண்ணியை தெளித்து நல்லா காய வச்சுடுங்க. நீங்கள் என்றைக்கு செய்ய போகிறீங்களோ அன்னைக்கு அதிகாலையிலே எழுஞ்சிட்டு 3:30 to 5:30 காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. குளித்து முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி நீங்கள் ஒரு விளக்கேற்றிக்கோங்க, தீபம் எடுத்திக்கோங்க. ஒரு சிகப்பு கலர் துணியில் நீங்கள் எடுத்து வச்சுருக்க இந்த மண்ணை போட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு சின்ன முடிச்சாக கட்டிடுங்க. நீங்கள் நிலவாசலில் இந்த முடிச்சை கட்டினாலும் கட்டலாம், அப்படி இல்லைனாக்கா பூஜை அறையில் நீங்கள் வச்சாலும் வச்சிடலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த ரெண்டு விஷயத்த ஒன்று நிலவாசலில் கட்டுங்க, இல்லை பூஜை அறையில் வைங்க. இதை வைக்கும் பொழுது உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுமே படிப்படியாக குறையும். குல தெய்வத்தினுடைய பரிபூரண அருள் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். இந்த மண்ணை வந்து அடிக்கடி மாற்றணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதில் இருக்கக்கூடிய பொருட்களும் வந்து வீணாக போகாது. அப்படி வந்து வாசம் குறையுது, இதை வந்து ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் செய்தாலே போதும். அடிக்கடி நீங்கள் மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த முடிச்சு என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போவீங்க அப்படின்னாக்கா 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போகிறீங்க அப்படிங்கும் பொழுது 3 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றும் பொழுது அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் உள்ள பொருட்களை ஓடுற தண்ணியில் இல்லை கால்படாத இடத்துல போட்டுருங்க. மறுபடியும் நீங்கள் இந்த மண்ணை வந்து நீங்கள் அதில் பச்சை கற்பூரம் ஏலக்காய்லாம் போட்டு திருப்பி இந்த முடிச்சை நீங்கள் வைங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். நம்ம வந்து கடனில் சிக்கி தவிக்கலாம், இல்லை பலவித பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கலாம். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தலையை பிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் குல தெய்வத்துக்கிட்ட என்னுடைய குலதெய்வமே நீயே துணை அப்படின்னு அவங்க பாதத்தை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம குடும்பத்துக்கு வரத்துக்கு அவங்க விட மாட்டாங்க. முழு நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தை நம்புங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வித நலன்களும் நடக்கும், அனைத்து வித கஷ்டங்களும் தீரும், நிறைய நன்மைகள் மட்டுமே உங்களை தேடி வரும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் இது முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளில், குல தெய்வத்தின் அருளிலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.